அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 12 ராசிகளில் ஐந்தாவது ராசியாக இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரும் 15 நாள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைய போகுது, அவங்க வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, முக்கியமாக அவங்க என்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனசில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவா போற்றி அப்படின்ற சக்தி வாய்ந்த இந்த மூல மந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் உங்களுடைய மனதில் என்ன விஷயங்களை நினைத்தீங்களோ அந்த விஷயத்தை அந்த முருகப்பெருமான் கண்டிப்பாக நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலுமே ஒரே ஒரு கால் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் உடனடியாக தீர்வு சொல்லப்படுது. கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பணவரவு, வியாபார பிரச்சனை, திருமண பிரச்சனை, காதல் விவகாரம், செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மன அழுத்தம், உறவில் சிக்கல், இது போன்ற என்ன மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலுமே இவர்களிடம் உடனடியாக தீர்வு சொல்லப்படுதுங்க. ஸோ இந்த ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உடனடியாக இவர்களிடம் சிறந்த முறையில் தீர்வு சொல்லப்படும். சிம்ம ராசியில் சேர்ந்தவங்களுக்கு ராசி அதிபதியான சூரிய பகவான் கர்மஸ்தானமான 10வது வீட்டில் சஞ்சரிக்க இருக்காரு. இதன் காரணமாக உங்களின் எந்த ஒரு வேலையிலுமே சிறப்பான முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சமூகத்தில் உங்களின் மதிப்பும் மரியாதையும் இந்த 15 நாட்களில் சற்று அதிக அளவில் காணப்படும். இதனால் நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. கடின உழைப்புக்கு ஏற்றாற் போல நற்பலன்களும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் பெற முடியும். அரசு தொடர்பான வேலை முயற்சியில் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கப்பெறுங்க. மேலும் வீடு வாகனம் வாங்கும் முயற்சிகளில் இருப்பவர்களுக்கு சாதகமான காலகட்டம் இந்த 15 நாள் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் உங்களின் மன உறுதி அதிக அளவில் இந்த 15 நாட்களில் நிச்சயமாக காணப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பணியிடத்தில் நீங்கள் மற்றவர்களோடு பேசும் பொழுது நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்து பேசுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது நீங்கள் மற்றவங்களை பற்றி நீங்கள் நெருங்கிய நண்பர்களிடம் அவர்களை பற்றி நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நபர் வந்து உங்களுடைய நீங்கள் சொன்ன விஷயங்களை அப்படியே சம்மந்தப்பட்ட ஒருத்தங்க கிட்ட போய் சொல்லி அது பணியிடத்தில் சர்ச்சையில் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குங்க. அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் சிம்ம ராசியில் வந்து மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் அப்படின்னு சொல்லிட்டு 3 நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்கு. கிரக நிலையை பொறுத்த வரையில தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது, களத்திரஸ்தானத்தில் சனி, அஸ்தமஸ்தானத்தில் செவ்வாய் ராகு, பாக்கியஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், தொழிற்ஸ்தானத்தில் சூரியன் குரு, அயன சயன போகஸ்தானத்தில் சந்திரன் என கிரக நிலைகள் உங்களுடைய ராசியில் அமைஞ்சிருக்கு. மேலும் கிரக மாற்றங்களானது 20/5/2024 அன்று சுக்கிர பகவான் பாக்கிய ஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. மேலும் 24/5/2024 அன்று புதன் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் 30/5/2024 அன்று செவ்வாய் பகவான் அஸ்தமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் 9/6/2024 அன்று புதன் பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் 13/6/2024 அன்று சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் தனது தோரணையிலும் சாமர்த்தியத்தனத்தாலும் வெற்றி பெறும் சிம்மராசிக்காரங்களுக்கு அடுத்து வரும் 15 நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிக நல்ல பலன்களை பெறக்கூடிய நாட்களாக உங்களுக்கு இந்த 15 நாள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சுணங்கி கிடந்த காரியங்கள் அனைத்திலுமே இருந்து வந்த தேக்க நிலைகள் அடியோட மாறப்போகுது. காரியங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள் நீங்கும். மேலும் முயற்சிகள் அனைத்திலுமே உடனடியாக உங்களால் இந்த காலகட்டத்தில் பலன்கள் அனைத்துமே காண முடியும். எந்த ஒரு வேலைக்கும் சிறிது முயற்சியினால் நன்மைகள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நிறைவான லாபம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் இருக்கும். ஆனாலுமே அதன் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் மட்டுமே கிடைக்க போகுதுங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த 15 நாட்களில் உங்களுடைய மேல் அதிகாரிகள் சொல்படி நடப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது முன்னேற்றத்திற்கு உங்களுக்கு நிச்சயமாக உதவிகரமாக இருக்குங்க. மேலும் உங்களுடைய மேலதிகாரிகள், சக ஊழியர்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. பணி நிமித்தமாக அடிக்கடி நீங்கள் வெளியூர் பிரயாணம் செல்ல வேண்டிய நிலைகள் வரும். குடும்பத்தை பொறுத்தவரையில் உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்கள் உங்களுக்கு நன்மை அள்ளித்தரக்கூடிய வகையில் தான் இருக்க போகுது. மேலும் குடும்ப உறுப்பினர்களோடு அனுசரித்து செல்வது நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த விஷயத்தையும் கணவன் மனைவிக்கிடையே திட்டமிட்டு செய்வது நன்மையை கொடுக்கும். குழந்தைகள் உங்கள் சொற்படி கேட்டு நடப்பதால் சந்தோஷம் நீங்கள் அதிக அளவில் கொள்வீர்கள். மேலும் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் வகையில் அனுகூலமான விஷயங்கள் நிறையவே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. பெண்களாக இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த 15 நாட்களில் என்ன மாதிரி மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு வேலைக்காக கூடுதலாக அலைய வேண்டிய நிலை வரும். பணம் பயணம் செய்யும் போது கவனம் தேவை. அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த 15 நாள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, சங்கடங்கள் குறைய தொடங்கும். எதிர்கட்சியினர் உங்களை பற்றி குறை சொல்வதை குறைத்து கொள்வாங்க. தொண்டர்கள் உங்கள் பெருமைகளை புரிந்து கொள்வாங்க. மேலும் கட்சி மேலிடத்தின் ஆதரவோடு மனதிற்கினிய பொறுப்புகளை நீங்கள் பெறுவீங்க. இதனால் ரொம்ப ரொம்ப சந்தோஷகரமாக காணப்படுவீங்க அப்படின்னு சொல்லப்படுது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த 15 நாட்களில் எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய திறமைக்கேற்றாற் போல புகழும் கௌரவமும் கிடைக்கப்பெறுங்க. மேலும் பண வரவு உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நண்பர்கள் மூலமாக தக்க சமயத்தில் தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அமைதியாக நீங்கள் செயலாற்றுவீங்க.
மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த 15 நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்கால கல்வியை பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்கள் படிப்பது உங்களுடைய வெற்றிக்கு உதவிகரமாக நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசி என்பவர்கள் அனைவருக்குமே அடுத்து வரும் 15 நாள் எப்படிப்பட்ட நாட்களாக இருக்க போகிறது, அவங்க என்ன விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், மேலும் என்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்துட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவா போற்றி அப்படின்ற சக்தி வாய்ந்த மூலமந்திரத்தை 3 முறை மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய மனசில் என்ன விஷயங்கள்லாம் நினைத்தீங்களோ அந்த விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோட அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அதே போல் இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 15 நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நல்லவர்களுடன் பழக்கங்கள் அதிகளவில் வாய்ப்பு அதிகளவில் பழக வாய்ப்பு இருக்குது. முடிந்தவரை அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் முன் நண்பர்களோடு கலந்து யோசித்து உதவி செய்வது நல்லது. நீண்ட நாட்களாக வராமல் இருந்த கடன்கள் இனி கொஞ்சம் கொஞ்சமாக வசூலாகும். நீங்கள் திட்டம் போட்டு செய்த காரியங்கள் இனி மெல்ல மெல்ல நிறைவேறும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 15 நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் இருப்பவங்க கடுமையாக உழைக்க வேண்டிய நிலை வரும். நினைத்தபடி பணிகளை செய்து முடிக்காத நிலை உருவாகும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். பிற இடங்களுக்கு மாறுதலும் கிடைக்கப்பெறும். மேலும் உங்கள் மேல் இருக்கும் நம்பிக்கை உயரும் அப்படின்னு சொல்லப்படுது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 15 நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களது கோரிக்கைகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு முயற்சிகள் எடுத்த பின் நல்ல வேலைகள் கிடைக்கும். வேலையினால் ஏற்படும் சோர்வும் மன அழுத்தமும் குறையும். அடுத்தவர்களிடம் பேசும்போது கருத்தை தெரிவிக்கும் போது எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுக்கான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினமும் மாலை வேளையில் சிவனை வணங்கி வர நீங்கள் எடுத்து வைக்கும் காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் ஞாயிறு, வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் 5, 6. அதிர்ஷ்டமான தினங்கள் மே 30, 31 அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் சிம்ம ராசி நண்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரும் 15 நாள் எப்படிப்பட்ட நாட்களாக இருக்க போகுது, குறிப்பாக அவங்க என்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய விதத்தில் தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் சரவண பவா போற்றி அப்படின்ற சக்தி வாய்ந்த மந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய மனதில் என்ன விஷயங்கள்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயத்தெல்லாம் அந்த முருகப்பெருமான் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.